அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு 4.5 ஏக்கர் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலரான வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பூமி கரெக்டாக 4.5 ஏக்கரா பூமிங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கள்ளிமந்தயத்திலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடுங்க. தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 50 அடி உள்ளே வந்தால் போதுங்க. 50 அடிக்கு பார்த்தீங்கன்னா 30 அடி அகலம் பஞ்சாயத்து தடை பேஸுங்க. 30 அடி அகலம் பஞ்சாயத்து தடை பேஸ்லேயும் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தடம் பார்த்தீங்கன்னா தார் ரோடுக்கு வந்து அளந்துருக்குறாங்க. கூடிய விரைவிலேயே பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த இடம் பேஸ் பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 அடி அந்த மாதிரி ரோடு பேஸ் வருங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கரா பூமிங்க. அருமையான செம்மண் பூமி, செம்மண் நிலம்ங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே பவுண்ட்ரிக்கல் நட்டியிருக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரிக்கல் அடையாளம் நட்டியிருக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. வடகிழக்கு சரிவில் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கள்ளிமந்தயத்திலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரம்ங்க. அதே நேரத்தில் மதுரை டு தாராபுரம் பைபாஸ் ரோடுங்க. அந்த பைபாஸ் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 2-3 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நிலம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க. பைபாஸ் ரோடு பக்கமே வர்றதுனால பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க. தார் ரோட்டிலேருந்து உங்களுக்கு தட வழி பார்த்திங்கன்னா 30 அடி தடம்ங்க. இதுவும் தார் ரோடு ஆகிறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கமர்ஷியலுக்கு சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு கோழி பண்ணை, கோழி தீவனம் அரைக்கிற மில்லுங்க, மற்றபடி ஒரு ஃபுட் ப்ராடக்ட் தயாரிக்கிற கம்பெனி போடுறதுக்குங்க, மற்றபடி அனைத்து விதமான கமர்ஷியலுக்கும் சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. விவசாயத்துக்கும் வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஒரு அருமையான நிலம்ங்க. கம்மியான விலைங்க. விலை தான் பார்த்திங்கன்னா இது மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. வெரி வெரி லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க இது. இதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் 4.5 ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா 25 லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்தோட விலை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம நேரில் உட்காந்து லேண்ட் ஓனர்கிட்ட பேசும்போது வந்து விலை வந்து குறையிறக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை வந்து குறையிறக்கான வாய்ப்பு இருக்குது. 4.5 ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஏக்கர் 3 ஏக்கரா கூட நம்ம பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. மினிமம் ஒரு 2.5 ஏக்கராங்க. 2.5 ஏக்கராவுக்கு மேலே 3 ஏக்கரா 4 ஏக்கரா அப்படி கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. மினிமம் வந்து 2.5 ஏக்கரா பிரித்து வாங்கிக்கலாங்க.
பிரித்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து மாறுங்க. டோட்டல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து மாறுங்க. அவங்க சொல்கிற ரேட்டு 25 லட்ச ரூபா டோட்டல் ப்ரைஸ் ஒரு ஏக்கரா சொல்கிறாங்க. உட்காந்து பேசும்போது அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த நிலத்தை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.